A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக கன்சல்டேஷனில் வரக்கூடிய சைனசைட்டிஸ் பேஷண்ட்ஸ் கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயம் பொதுவாக புதிதாக நாங்கள் தலைக்கே குளிக்கிறது கிடையாது டாக்டர், மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ தான் குளி குளிக்கிறோம். ஏன்னா தலை குளிச்சா வந்து ஜலதோஷம் பிடிச்சிக்குது, சைனசைட்டிஸ் வந்துடுது, அதனால் மருத்துவர்கள் வந்து தலைக்கு குளிக்காதீங்க அப்படின்னு. முதல் விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் யோசிப்பீங்க, டாக்டர் சொல்ல வர வேண்டியதை டைரெக்டாக சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு இதெல்லாம் சொல்ல? ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு நோய் ஏன் ஏற்படுதுங்கிற நீங்கள் காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம அந்த நோயிலேருந்து வராமல் விலகி இருக்கலாம். அது புரிதல் இல்லாமல் இந்த கை வைத்தியம் பண்ணுங்க இந்த கை வைத்தியம் பண்ணுங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு இல்லாமல் இருக்கும், பக்க விளைவுகள் தான் ஏற்படும். ஃபஸ்ட்டு சைனசைட்டிஸ் அப்படிங்கிறது என்னென்னா, நமது மண்டையோட்டு எண்புகளில் வந்து வெற்று அறைகள் இருக்கும். இங்கே இங்கே அப்படின்னு வந்து ஒரு எட்டு இடங்களில் வெற்று அறைகள் இருக்கும். இது எதற்காக அப்படின்னா ஒரு ஷாக் அப்சர்வர்ஸ், ஏதோ ஒன்று இதாகிடுச்சு அப்படின்னா நம்ம மூளைக்குள்ளே இருக்க பாகங்கள், அங்கே இங்கே ஓடக்கூடிய ரத்த நாளங்கள் எதுவும் சேதம் அடையக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஷாக் அப்சர்வர்ஸ் மாதிரி அதில் இருக்கு. ஸோ சப்போஸ் நம்ம என்ன பண்ணுவோம், தொடர்ந்து தலைக்கு ஊற்றுறது, தலைக்கு ஊற்றிட்டு அது தலையை சரியாக காய வைக்கிறதுல அப்படியே உடனே பின்னிக்கிற பொழுது அந்த அந்த இது வழியாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் இறங்கி அந்த நீரெல்லாம் இன்ஃபில்ட்ரேட் ஆகி இந்த எம்டி ஸ்பேஸில் நின்றுக்கும். அப்புறம் அதையும் நம்ம அப்படியே அந்த எம்டி ஸ்பேஸில் நின்றுட்டு அப்படியே நம்ம திருப்பி தொடர்ந்து அது மாதிரி இது பண்ணுறப்ப நாள்பட ஒரு ஒரு சாக்கடை இருக்குது, தண்ணி நார்மலாக ஓடிட்டு இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை எடுக்காமல் தூய்மைப்படுத்தாமல் ரொம்ப கொல கொலப்பாக வரப்ப எப்படி கொ இதாகி அதில் கொசு மொய் மொய்க்குமோ அதே மாதிரி ஒரு விஷயம்தான் ரொம்ப இதாகி அது விஸ்கஸ் ஆகி திக்காகி அப்புறம் ரொம்ப இதாக வெயிட் ஆகிடும். ஸோ யூஸ்வலாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே குனிஞ்சா நிமிந்தா கூட எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. லைட்டாக குளிர்ந்த காற்று, லைட்டாக ஏதாவது நார்மலான ஒரு இது பட்டால் கூட தும்மல் வருது அப்படிங்குவாங்க. இவர்கள் ஏன் தலை குளித்த உடனே தும்மல் வருது இல்லை ஜலதோஷம் அதிகமாக பிடிக்குதுன்னா, ஏற்கனவே ஈரப்பதம் உள்ளே இருக்குது, மேலே திருப்பி கொஞ்சம் தண்ணி தெளித்தோடனே அதோட ரியாக்ஷனை வந்து காமிக்கும். ஆனால் இப்படியே நம்ம குளிக்காமல் தலைக்கு ஊற்றாமல் இருந்தோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் குளித்தல் என்றாலே உடம்பை குளிர் குளிர்வித்தல், முழுவதுமாக குளிக்கிறது தான். தலைக்கு குளிக்கிறது மேலு குளிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. அப்போ பாடி ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ ஹீட் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா நமக்கு இன்ஃப்ளம் இன் இன்ஃப்ளமேஷன் தாபிதம் இன்னும் ஜாஸ்தியாகும், உடல் உஷ்ணமாகும், அதனால் நோய்கள் ஏற்படும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு குளித்தா சைனசைட்டிஸ் ஏற்படாது. முன்னாடியெல்லாம் இந்த தவறுகளை செஞ்சுருந்தீங்கன்னா தான் தலைக்கு குளிக்கும் பொழுது இந்த தொந்தரவுகள் ஏற்படும். ஸோ இதுலேருந்து நான் வெளி வரணும்னா என்ன டாக்டர் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உள்ளே இருக்கிறதை வெளியே ஏற்றணும். அப்போ என்னென்னா ஆவி பிடிக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை கண்டிப்பாக பண்ணுங்க. அடுத்து இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்குகளை கழுவணும். தினமும் பல் விளக்குவது போல் தினமும் மூக்குகளையும் கழுவணும். ஸோ அதற்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் நெட்டி பாட் அப்படின்னு கிடைக்கும், இல்லை நேசல் வாஷ் கப்புன்னு இருக்கும். அந்த வெது வெதுப்பான வெந்நீரில் மண் இந்துப்பு சேர்த்து கழுவணும். அது எப்படி ஃபாலோ பண்ணணும்னு யூடியூப்பில் முறைகள் இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு அப்படியே ஊற்றுனீங்கன்னா நுரையீரலுக்குள்ளே போய் அதுக்கப்புறமேட்டுக்கு ஆஸ்பிரேட்டிங் நிமோனியா தான் வரும். அது இதை விட இதாகிடும். ஸோ அந்த விஷயத்தை ப்ராப்பராக கடைப்பிடிக்கணும். அடுத்து மூன்றாவது விஷயம், கொஞ்சம் கப உணவுகளை தற்காலிகமாவது நிறுத்தி வைங்க. பால் சேர்த்த உணவுகள், அதிகம் இனிப்புள்ள உணவுகள் போன்றவற்றை வந்து இது பண்ணும். ஏன்னா இங்கே கபம் கோர்த்துக்கும் பொழுது நீங்கள் உணவையும் எடுத்தீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு கபம் ஜாஸ்தியாகும். அப்போ நீங்கள் தொடர்ந்து நோயாளியாக தான் ஆவீங்களே தவிர நோயிலிருந்து வெளிவர வாய்ப்புகள் வந்து கிடையாது. அதனால் இனிப்பான உணவுகளை வந்து கண்டிப்பாக நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். பால் உணவுகளையும் நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இன்டர்னலில் எடுக்கக்கூடியதில் மிளகும் மஞ்சளுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம காலை தினமும் காலை வெறும் வயிற்றில், நம்ம பல தடவை சொல்கிறது தான், மஞ்சள் மிளகு வெந்நீர் இதை காலை வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வரணும். இந்த இதை ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல அந்த இன்ஃபில்ட்ரேஷன் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். வெளியில் நீர்க்கோவை மாத்திரை இருக்கும், அந்த பற்றுகளை வந்து போடலாம். இது வரைக்கும் நம்ம தலை குளிச்சுட்ருக்கேன், ஆனால் எனக்கு இப்போ வரக்கூடாது, அடுத்து திருப்பி அந்த நீர் இறங்கக்கூடாதுன்னா யூஸ்வலாக நமது சித்தா ஆயுர்வேதா மெடி மெடிக்கல் ஷாப்ஸில் வந்து ராஸ்நாதி சூரணம்னு இருக்கும். யூஸ்வலாக கேரளாவிலெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து குளித்தவுடன் உச்சந்தலையில் வந்து வைப்பாங்க. ஏன்னா இது அந்த நீரை வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது. இது குழந்தைகள் தான் வைக்கணும் இல்லை, பெரியவர்கள் கூட பயன்படுத்தலாம். ஸோ குளித்து வந்தவுடன் நல்லா ஒரு ரெண்டு சிட்டிகை எடுத்து உச்சந்தலையில் வச்சு இப்படி தேய்ச்சி விட்டுறணும். ஸோ அப்படி தேய்ச்சோம் அப்படின்னா அந்த நீரை வந்து அது உறிஞ்சிக்கும். தொடர்ந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாகாமல் இருக்கும். அதனால் த சளி தொந்தரவு, தும்மல், ஜலதோஷம், சைனசைட்டிஸ் இருந்துச்சுன்னா தலைக்கு குளிக்காமல் இருப்பது தீர்வு கிடையாது. ஸோ பழைய பிரச்சனைகளை நம்ம தீர்த்துட்டு வராமல் இந்த மாதிரியும் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நன்றி.